ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் 18. சுய நேர்மை. பிறரை நாம் ஏமாற்றுதல் என்பது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதில் வேரூன்றியுள்ளது. நாம் பிற மனிதருக்கு உண்மையாக இருத்தல் என்பது எனக்கு நானேயும் இறைவனுக்கும் உண்மையாய் இருப்பதை நிரூபிக்கின்றது. நான் குடித்து கொண்டிருந்தபோது நான் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நடைமுறை யதார்த்தத்திற்கு எதிராக எண்ணி என்னை நானே ஏமாற்றி கொண்டிருந்தேன். பிறரை ஏமாற்றுவது ஒரு குணக்கோளாறு. பிறரிடம் உண்மையை சிறிது மிகைப்படுத்தி சொல்வதாக இருப்பினும் அல்லது எனது நோக்கங்களை சுத்தம் செய்து பிறர் என்னை நல்லபடியாக நினைக்க வேண்டும் என பேசினாலும் அது என் குணக்கோளாறு தான். என் இறைவனால் இந்த குணக்கோளாறு அகற்றப்பட முடியும். ஆனால் முதலில் நான் எனக்கு நானே உதவி செய்து இறைவனின் உதவியை பெற விருப்பமுடையவனாக வேண்டும். பிறரை ஏமாற்றாமல் இருக்கும் முயற்சியை செய்யும்போது இறைவன் உதவியை பெறும் விருப்பமுடையவனாகிறேன். என்னை நானே ஏமாற்றிக்கொள்ளும் ஒவ்வொரு நாளும் நான் வாழ்விலும் ஏஏயிலும் ஏமாற்றத்தையும் தோல்வியையும் சந்திக்க என்னை தயார்படுத்திக் கொள்கின்றேன் என்பதை ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். இறைவனிடம் உண்மையான நெருங்கிய உறவே நான் எனக்கும் பிறருக்கும் உண்மையாக இருப்பதற்கு தேவையான மிக உறுதியான அடித்தளம். நன்றி.